அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் Anbuchelvi Subburaju ஆகிய நான் இன்று உங்களுக்கு அறிமுகப்படுத்தவிருக்கும் புத்தகம் சரித்திர விலாசம். கவிஞர் சுப்லா நாகராஜ் அவர்கள் தொகுத்து நூற்றி பதிமூன்று கவிஞர்கள் எழுதிய தொகுப்பு நூலாக இந்த சரித்திர விலாசம் வெளிவந்துள்ளது. இந்நூலின் பக்கங்கள் நூற்றி பதினொன்று, விலை நூறு ரூபாய். சகுந்தலா பதிப்பகத்தின் வெளியீடாக வெளிவந்துள்ள இந்த நூலில் இடம்பெற்றுள்ள கவிதைகள் அனைத்தும் மாற்றுத்திறனாளிகள் குறித்த கவிதைகளாகவே உள்ளன. இது ஒரு சிறப்பு வாய்ந்த நூலாக இருப்பதற்கான காரணம், இந்நூலில் இடம்பெற்றுள்ள பெரும்பாலான கவிஞர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்பது நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயமாக உள்ளது. இருள் சூழ்ந்த உலகத்தை மன விழி வழி பார்க்கின்றோம், அருள் கொண்ட இதயம் கொண்டோ மாற்றுத்திறனாளியாய் வாழ்கின்றோம். செவிமடுக்க முடியா பிள்ளை கவி படிக்க காண்கின்றோம், ஆவி அடங்கும் முன்னே அதிசயம் பல நிகழ்த்துகின்றோம். சொல்ல முடியாத கருத்துக்களை செயலால் செய்ய வைத்தானோ, உள்ளத்தின் உணர்வுகளை உளமாற கூறாமல் உணர்ச்சியால் மேலோங்கச் செய்தானோ. கள்ளத்தனம் செய்துவிட்டான், கடவுள் படைப்பில் சமச்சீர் இல்லையே. நல்லதனமாக சிந்தித்து பார்த்தால் நாமெல்லாம் மாற்றுத்திறனாளி அப்படின்னு பிராக்கெட்ல போட்டிருக்காங்க. நாமெல்லாம் ஆண்டவனின் பிள்ளையே. ஓர வஞ்சனையால் செதுக்கிய சிலை நாம் பாரமென நினைத்தானோ பிரம்மன் என்று தொடங்குகிறது இந்நூலின் முதல் பக்கத்திலேயே கவிதை உள்ளது. பிரம்மன் நிச்சயமாக பாரமாக நினைத்திருக்க மாட்டார். இங்குள்ள சாதாரண மனிதர்களை விட மாற்றுத்திறனாளியாக உள்ள பலருக்கு தான் வேகமும் உத்வேகமும் தன்னம்பிக்கையும் எதையும் சாதிக்க வேண்டும் என்கிற மனோதைரியமும் மிகவும் அதிகமாக உள்ளது. சூழலை புரிந்து கொள்வதும் சமூகத்துக்கு நல்லதை செய்வதிலும் அவர்களுக்கு இணையாக நாம் யாரையும் சொல்ல இயலாது. அவ்வகையில் பல கவிஞர்களை ஒன்று திரட்டி இந்நூலை தொகுத்துள்ள கவிக்குயில் சுப்லா நாகராஜ் அவர்களுக்கு முதலில் என் மனங்கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூற்றி பதிமூன்று கவிஞர்களில் ஒருவராக எனது கவிதையும் இடம்பெற்றுள்ளதில் நான் பெரும் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
மூச்சு உள்ளவரை மட்டும் பேசாது, இவர்களின் கவிதைகள் அதன் பின்பும் காற்று உள்ளவரை கண்டிப்பாக பேசும் என்று தனது வாழ்த்துரையில் அன்புடன் பகிர்ந்துள்ளார் பண்குட்டி பாவலர் சுந்தர பழனியப்பன் அவர்கள். இந்நூலின் தொகுப்பாசிரியர் கவிஞர் சுப்லா நாகராஜ் அவர்கள் இத்தொகுப்பு நூலுக்கு கவிதை கொடுத்த அனைவருக்கும் நன்றி சொன்னதுடன், ஆதிகாலத்தில் இருந்தே பல மாற்றுத்திறனாளிகள் மிகவும் திறமையாக இருந்துள்ளார்கள், இரட்டை புலவர்களும் இருந்துள்ளார்கள். எங்களை ஏன் எல்லாரும் கொஞ்சம் குறைத்து பார்க்கிறீர்கள், நாங்கள் உங்களிலும் உயர்ந்தவர் என்று மிகவும் அழகாக எடுத்துச் சொல்லியுள்ளார். இந்த நூற்றி பதிமூன்று கவிஞர்களில் நானும் ஒருவளாக இருப்பதில் மகிழ்ச்சியுடன் எனது கவிதையை வாசிக்கிறேன். வையம் இன்னும் சுழல்கிறது, பிறப்பும் இறப்பும் நம் கைகளில் இல்லை. குறையுள்ள மனமே மனிதத்தின் பிழை. ஊனாலான உடம்பின் குறை என்று எதுவும் இல்லை. இதனை அடைந்தவர் அடைவார் உயர்நிலை. எண்ணத்தில் உயர்ந்து மனோதிடத்தில் நிலைத்து மன உறுதியுடன் வாழும் வைராக்கியம் பெறுக. திறனுடன் மாற்றுச் சிந்தனை உள்ளோரிடம் நெருங்கி வருகிறது வெற்றியின் இலக்கு. போராட்டம் மிக இவ்வுலகில் நாளும் வழிகளை தாங்கி வாழ்க்கையில் முன்னேறும் வழிகளை தேடி திடத்துடன் முன்னேற மன இருளை விரட்டுகிறது தன்னம்பிக்கை வெளிச்சம். தன்னிரக்கத்தை தூரத் தள்ளி இழந்ததை எண்ணி தளராமல் இருப்பதை கொண்ட நிறைவுடன் நாளும் தளராது உழைக்கும் சுயம். உள்ளம் எனும் வானத்தில் நம்பிக்கை சிறகு விரித்து உயர உயர பறக்க எத்தனிக்கும் எனது அன்பு உள்ளங்களை தாங்கிடவே வையம் இன்னும் சுழல்கிறது என்ற எனது கவிதை இந்நூலில் இடம்பெற்றுள்ளது. நூலில் இடம்பெற்றுள்ள நூற்றி பதிமூன்று கவிஞர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சகுந்தலா பதிப்பகத்தின் வழியாக வெளியாகியுள்ள கவிஞர் சுப் சுப்லா நாகராஜ் அவர்கள் தொகுத்துள்ள சரித்திர விலாசம் புத்தகத்தினை அனைவரும் வாங்கி வாசித்து மகிழுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.